மகாபெரியவாச்சரணம். நம்மளுடைய வாழ்க்கை முறையை மாற்றணும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்போ ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் சொல்லுவோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில வந்து இவ்வளவு சம்பாத்தியம் இருந்தால்தான் சாத்தியம், இல்லை என்றால் ஜீவனம் செய்வது கஷ்டம். அதனால இந்த வாழ்க்கை முறையெல்லாம் இப்படி இருந்தால் தங்க முடியும், இதையெல்லாம் பார்த்தா ஒன்றும் வேலைக்காகாது, இதை பண்ணணும் அதை பண்ணணும்லாம் சொன்னீங்கன்னா ஒன்றுமே முடியாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த வாழ்க்கை முறையை இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற நியதியை மாற்றி நம்ம வேற மாதிரி கொண்டு போய் அதை ஆடம்பரமாக மாற்றிவிட்டோம். இது யாருடைய தப்புங்க? நம்மளுடைய தப்பு தானே. நம்மளுக்கு வந்து நம்ம பெரியவங்க அப்படிலாம் ஒண்ணுமே சொல்லிக் கொடுக்கலையே. அழகா காலையில எந்திரிச்சதுலேருந்து குளிச்சு செஞ்சு இறைவனை வழிபட்டு அப்புறமா சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டில் என்ன வேலை இருக்கோ அதெல்லாம் பார்க்க சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க. பெற்றவர்களுக்கு உதவியாக இருக்கணும். நம்ம எங்கே வேலைக்கு போகணுமா அங்கே போகணும், ஸ்கூலுக்கு போகணுமா போகணும், திரும்ப அதே மாதிரி வரணும். எந்த ஒரு நம்ம செலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு வெட்டி செலவுகளும் இருக்காது. அத்தியாவசியமாக இல்லாத பண்டங்களை வாங்கவே மாட்டோம். எந்த பொருளும் நம்ம வீட்டில் ஒன்று இருக்கிறப்பயே இன்னொன்று நம்ம எப்பயாச்சும் வாங்கியிருக்கோம்னு ஒரு தடவை யோசிச்சு பாருங்க. நம்ம பாட்டி காலத்துலேயோ இல்லை நம்ம அம்மா காலத்துலேயோ இல்லை அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய காலத்துலையோ ஏதாச்சும் ஒன்று வாங்கியிருப்போமானா கண்டிப்பாக கிடையாதுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் ஒரு ஃபோன் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபோனுங்க. ஏங்க இந்த ஒரு ஃபோனை வச்சே நம்மளால சமாளிக்க முடியாதா? கணவனுக்கும் மனைவிக்கும் சேர்ந்து ஒன்று வச்சுக்கிட்டா பத்தாதா? ஏன்னு கேட்டால் அவர் ஆஃபீஸ் போயிடுவார், அவர் கடைக்கு போயிடுவார், நான் எப்படி பேசுறது? அந்த காலத்தில் பார்த்தா ஒரே ஒரு டெலிஃபோன், பப்ளிக் டெலிஃபோன் மாதிரி வீட்டில் வந்து இந்த டயல் பண்ணுற ஃபோன் தானேங்க இருந்துச்சு. அந்த ஒரு ஃபோன் வச்சுக்கிட்டு தானே அப்படிலாம் பொழுது போச்சு. ஏன் இப்போ நமக்கு இல்லை அப்படின்னு யோசிச்சோம்னா நம்மளுடைய எண்ணங்கள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் விசாலமாக மாறாமல் அதை வந்து எப்படி ஆக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் ஆடம்பரம் அப்படின்னு மாற்றணும். இந்த ஆடம்பரத்தால தாங்க நம்மளுக்கு இந்த வாழ்க்கை முறையே மாறுச்சு. அப்ப சிக்கனமா இருக்கணுமா, எங்களை ரொம்ப கஞ்சத்தனமா செலவு பண்ண சொல்றீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா இந்த தானம் தர்மம்னு ஒரு விஷயத்த சொன்ன உடனேயே பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும்தானே யோசிக்கிறேன். அப்படி கிடையாதுங்க. இந்த தானம் தர்மம் அப்படிங்கிறது வந்து எதை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஒரு அழகான ஒரு கதைங்க. ஒருத்தர் வந்து நிலத்துல ஏர் உழுதுட்டு இருக்காரு. ரொம்ப வயசான ஆளுங்க. அவர் கிழிஞ்சு போன ஒரு சின்ன துண்டை இடுப்புல கட்டியிருக்காரு. தலையில ஒரு கந்தலை வேற சுத்தி இருக்காரு. உடம்பு முழுசும் அப்படி சேருங்க. வயல்ல வேலை பார்த்தா எப்படி இருக்கும்? சேராதானே இருக்கும். அப்ப அவர் எப்படிங்க இருக்கிறாரு? வறுமையில இருக்காருங்க. இருந்தாலும் அந்த ரொம்ப ஜாலியா இருந்தாலும் அப்படி பாட்டு பாடிக்கிட்டே ஏர் உழுதுகிட்டு இருக்காரு. உடம்புலதான் அவர் ஏழைங்க, ஆனா மனசுல அவர் ஏழையே கிடையாது, ரொம்ப பணக்காரர். ஏன் அப்படின்னா சந்தோஷத்துல பணக்காரரா இருக்காரு. அந்த சமயம் வேட்டைக்கு பரவாரங்களோட அந்த பக்கம் திரும்பி வந்துட்டு இருக்க ராஜா வந்து விவசாயிய பாக்குறாரு. இருந்தாலும் இவ்வளவு ஏழையா இருந்தாலும் பளிச்சுன்னு சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்காரு. பார்த்தாலே ஏழைன்னு தெரியுது. கட்டிக்கிறதுக்கு நல்ல துணி இல்லை, உடம்பு இழைச்சு போயிருக்கு, வயிறு முதுகுல ஒட்டி போயிருக்கு, கண்ணு குழி விழுந்திருக்கு, முகத்தை பார்த்தா சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது. எப்படி இவ்வளவு உற்சாகமா பாடிட்டு இருக்காரு? அவருக்கே ரொம்ப ஆச்சரியம். சரி அவர்கிட்ட கொஞ்சம் பேச்சு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல போறாரு.
ஐயா பெரியவரே கொஞ்சம் இப்படி வரலாமா அப்படின்னு கேட்குறாரு. பொழுது போகிறதுக்குள்ளே இந்த வயல் பூரா உழவு ஓட்டி ஆகணும், அதனால பேசுறதுக்கு நேரம் இல்லை சாமி அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன அவ்வளோ அவசரமா, மீதி இருந்தா நாளைக்கு உழுதுக்க கூடாதா? அது சரி, உனக்கு எத்தனை ஏக்கர் நிலம் இருக்குன்னு கேட்குறேன். எனக்கு ஏக்கர் நிலமா என்ன சாமி, எனக்குன்னு சொந்தமா உள்ளங்கை அளவு நிலம் கூட இல்லை. இது கூட எங்க எஜமானோட நிலம் சாமி. இதை முழுசும் உளுந்து முடிச்சாதான் அவர் கூலி கொடுப்பார். நான் கூலிக்கு உழுதுட்டு இருக்கேன் சாமி, உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன் அவருக்கு துரோகம் பண்ண மாதிரி இல்லை ஆயிரும் அப்படின்னு சொல்லணும். இவருக்கு இன்னும் பயங்கர ஷாக்கா போயிடுச்சுங்க. குதிரையை விட்டு இறங்குறாரு. வரப்புல நடந்துகிட்டே அந்த பெரியவர்கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். ஒரு நாள் முழுசும் உழுதன்னா உனக்கு எவ்வளவு கூலி கிடைக்கும்? இது அந்த காலத்துல நடந்தது சரியா? அப்ப அந்த காலத்து கணக்கு தான் நம்மளுக்கு வரும். எட்டனா கூலி கிடைக்கும் சாமி. இவ்வளவுதானா, இதை வச்சுக்கிட்டு நீ எப்படி காலம் தள்ளுற அப்படின்னு அவருக்கு ஒரு ஆச்சரியம். ஏன் அப்படின்னா இவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் தன்னுடைய மனைவியானவள் இன்னும் இது இல்லை அது இல்லைன்னு கேட்குறா, குழந்தைகள் இது வேணும் அது வேணும்னு கேட்குறாங்க, எவ்வளவு கொடுத்தாலும் அவங்களுக்கெல்லாம் பத்தலை, இவர் எப்படிடா இருக்காருன்னு அவருக்கு ஒரு ஆச்சரியம். ஒன்றும் கவலை இல்லை சாமி, நல்லா இருக்கேனே அப்படின்னு சொல்ல ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியங்க. அப்படியே சஸ்பென்ஸ் மேலே சஸ்பென்ஸ் தான் போகுதே. எட்டனா கூலி வாங்குறாரு, இவர் கவலை இல்லாமல் இருக்கிறாரு, ஏராளமான வசதியோடன்னா கவலை இல்லாமல் வாழ முடியலையே என்ன அப்படின்னு யோசிக்கிறார். அது சரி, எட்டனாவில் எப்படி குடும்பம் நடத்துற அப்படின்னு ரொம்ப சஸ்பென்ஸ் அப்படியே அவரால் நிப்பாட்டவே முடியலைங்க. கேட்குறாரு, சொல்லுவா சாமி, இந்த ரகசியத்தை சொல்றேன். எனக்கு கிடைக்கிற எட்டனால ரெண்டனா குடும்பத்துக்கு செலவழிக்கிறேன் சரியா, ரெண்டனா பழைய கடனுக்கு தர்றேன், ரெண்டனா தர்மம் செய்கிறேன், ரெண்டனா வட்டி கொடுக்குறேன், ஒரு குறையும் இல்லை. ஒன்றும் புரியல ராஜாவுக்கு. என்னடா எட்டனா வட்டி கொடுக்குறேங்கிறாரு, எட்டனா கடனாங்க கொடுக்குறேங்கிறாரு, தர்மம் புரிய என்னென்னமோ சொல்றாரு அப்படின்னு சொல்லி ஒன்றுமே புரியல. ஐயா பெரியவரே கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு. அதுவா, எனக்கும் என் மனைவிக்கும் ரெண்டனா செலவாகுதுங்க. வயசான அம்மா அப்பா இருக்காங்க, சின்ன வயசுலயே என்னை காப்பாத்தினவங்க அவங்க. அந்த கடனுக்கு ரெண்டனா செலவாகுது, அதுதாங்க பழைய கடன். அப்போ அப்பா அம்மாவை பார்த்துக்கிறேன்னா அது வந்து பழைய கடன். சரி, என் தங்கச்சி ஒருத்தையும் ஆதரவு இல்லாத நிலையில தன் மகனோட என் வீட்டில் இருக்கான். அவளுக்கும் அவன் மகனுக்கும் ரெண்டனா செலவு பண்றேன், அது வந்து தர்மம் சரியாங்க. அடுத்தது எனக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு ரெண்டனா செலவு பண்றேன், அது வட்டி கொடுக்குற மாதிரிங்க. பிற்காலத்துல கண்டிப்பா அவங்க என்ன காப்பாத்துவாங்க, அந்த வகையில நான் திருப்தியோட வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னாரு. பாத்தீங்களா, கிடைக்கிறது எப்படி பங்கு போடுறார், எப்படி திருப்தியா வாழ்றார். இப்ப புரியுதாங்க. ரெண்டனா அவர் சம்பாரிச்சாலும் நூறனா அவர் சம்பாரிச்சாலும் இப்ப அவருக்கு எட்டனா கூலி கிடைக்குதே, அந்த எட்டனா கூலியில எவ்வளவு அழகா சந்தோஷமா வாழ்றாரு. இப்போ ஒரு தடவை நம்மளை நினைச்சு பார்ப்போம். நமக்கும் வந்து ஊதியம் இருக்கு, உயர்வு இருக்கு, நம்முடைய உழைப்பு தகுந்த மாதிரி சம்பளமும் இருக்கு. ஆனா அதை வச்சு நம்மளால நிறைவாக வாழ முடியுதா அப்படின்னா முடியல. ஏன் அப்படின்னா நமக்கு அந்த மனம் இருந்தாலும் வரக்கூடிய தலைமுறையை நான் இன்னும் சௌகரியமாக வளர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லா பெற்றோர்கிட்டையும் இருக்கேன். அந்த சௌகரியமா வளர்க்குறேன் வளர்க்குறேன்னு சொல்லி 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 எல்லா நல்ல பழக்கங்களையும் அவர்களிடமிருந்து எடுத்து விட்டோம். முக்கியமா என்ன விஷயங்க, சுயமாக உழைப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம், இருப்பதை வைத்து திருப்தி காண்பது அப்படிங்கிற ஒரு விஷயம். பணம் இல்லை என்றால் நமக்கு சந்தோஷம் கிடையாது அப்படின்னு அவங்க மனசுல நல்லா ஆழமா பதிவு வச்சோங்க. அதனால தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறையினர் எவ்வளவு சம்பாதித்தாலும் அது போதவில்லை என்ற மனம் மட்டும் அவர்களுக்கு இருக்கிறது. அப்ப நம்மளுடைய வாழ்க்கை முறைதான் இத்தனையும் காரணம் என்றால், ஒரு முறை நாமும் நம்முடைய தாய் தந்தை இவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை வாழ்ந்து அழகாக நம்முடைய வாழ்க்கை மாற்றலாம் இல்லையா? கண்டிப்பா அது முடியுங்க. அப்படி செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் காணா போயிருங்க. முக்கியமா ஸ்ட்ரெஸ். என்னங்க ஸ்ட்ரெஸ் வர்ற வயசாங்க, சின்ன பிள்ளைக்கு பெரியவங்களுக்கு யாருக்கு இருந்தாலும் ஸ்ட்ரெஸ், என்னென்னமோ வியாதிகள், அத்தனைக்கும் காரணம் நம்முடைய வாழ்க்கை முறை. ஆக இந்த வாழ்க்கை முறையை மாற்றலாம், ஆரோக்கியமாக வாழலாம், சந்தோஷமாக நம் வாழ்க்கையை கழிக்கலாம். மகாபெரியவாச்சரண்.